வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முள்ளிவாய்க்கால் சென்ற ஊர்தியை மறித்த போலீசார், ஏற்பட்ட குழப்ப நிலை. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவதே சிறந்தது, சுசில் பிரேமஜெயந்த. கல்முனையை துண்டு துண்டாக உடைப்பதற்கு நான் தயார், HMM Haris ஆவேசம். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணியுங்கள், கஜேந்திரன் எம்பி தெரிவிப்பு. மகிந்த கோட்டைக்குள் ஏற்பட்ட குழப்பம். ரத்தினபுரி KS தோட்ட பகுதியில் தோட்ட தொழிலாளர் மீது தாக்குதல். படையினரால் நிர்மாணிக்கப்படும் பூங்காவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். யுத்தத்தின் போது முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த மக்களின் ஆத்மசாந்தி பிரார்த்தனையும் பிதிர்க்கடன்களை நிறைவேற்றுதலும் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற விடுதலை போராட்டத்திலே முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகளுக்கான பிதிர்க்கடன் செய்யும் வழிபாடும் ஆத்மசாந்திக்கான பிரார்த்தனையும் இன்றைய தினம் காலை 7:30 மணி முதல் முள்ளிவாய்க்கால் கப்பல் வீதியிலேயுள்ள கடற்கரை பகுதியில் விசேடமாக ஒழுங்கமைக்கப்பட்டுள்ள இடத்திலே நேர்த்தியான முறையில் ஆரம்பமாகி இடம்பெற்றிருந்தது. குறித்த பிதிர்க்கடன் வழிபாட்டில் கட்சி பேதமின்றியும் சாதி மத பேதமில்லாமல் உறவுகளை இழந்த பெருந்திரளான மக்கள் வருகை தந்து இறந்தவர்களின் பெயர் கூறி பிதிர்க்கடன்களை நிறைவேற்றியிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து தமிழின படுகொலையின் 15ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் மிகவும் உணர்வுபூர்வமாக இடம்பெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மன்னாரில் இன்றைய தினம் காலை 9 மணியளவில் தமிழரசு கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. தமிழரசு கட்சியின் மன்னார் கிளை தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சார்ல்ஸ் நிர்மலநாதன் தலைமையில் மன்னார் நகர் பகுதியில் உள்ள தந்தை செல்வா சிலை பகுதியில் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது.
சிங்கள பேரினவாதம் எம் இனத்தினுடைய பலத்தையும் எம் மக்களையும் மிக கொடூரமாக கொன்று குவித்த இந்த மே 18வது இன்றைய இந்த நாளில் அன்று எங்களுடைய தமிழினத்தினுடைய அழிவுக்காக பல வல்லரசு நாடுகள் சிங்கள பேரினவாதத்திற்கு மிகப்பெரிய ஆளணி இராணுவ உதவிகளை செய்து எங்களுடைய இனத்தின் அழிவை இன அழிப்பாகிய அந்த மே 18 நாளன்று அந்த காலப்பகுதியில் 1,46,000க்கு மேற்பட்ட மக்கள் கொன்றும் காணாமலாக்கப்பட்ட அந்த நாளை நினைவுகூரும் முகமாகவும், அதே நேரத்தில் முன்னாள் ஆயர் ராயப்பு ஜோசப் அவர்கள் அந்த 1,46,000க்கு மேற்பட்ட மக்கள் முள்ளிவாய்க்காலில் கொன்றும் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார்கள் என்றதை அவர் ஆணைக்குழுக்கு முன் நேரடி சாட்சியாக அளித்ததையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து,
மேலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது.
மேலும் இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையின் ஏற்பாட்டில் காரைநகர் மூலக்கிளையின் தலைவர் கணேசபிள்ளை பாலச்சந்திரன் தலைமையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் இன்று மதியம் வலந்தலை மடத்துக்கரை முத்துமாரியம்மன் ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த ஏறாவூர் போலீசார் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வினை தடுக்கும் வகையிலான அட்டகாசம் புரிந்துள்ளனர். தமிழின இனப்படுகொலை வாரத்தின் இறுதி நாள் நிகழ்வுகள் இன்றைய தினம் வடகிழக்கில் உணர்வுபூர்வமாக நடைபெற்று வருகின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இன்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த போலீசார் அங்கிருந்த மாணவர்களை அச்சுறுத்தியதுடன் அங்கு கட்டப்பட்டிருந்த கொடிகளையும் அறுத்துச் சென்றனர். எனினும் பல்கலைக்கழக மாணவர்களினால் தொடர்ச்சியாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மீண்டும் அங்கு வந்த ஏறாவூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார் பதாதைகளை அகற்றியதுடன் அங்கு சுடரேற்ற வேண்டாம் என அச்சுறுத்தியதோடு அங்கிருந்தவர்களை புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வவுனியாவில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் 15வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினரால் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கவனஈர்ப்பு போராட்டமானது இன்றைய தினம் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினரின் போராட்ட இல்லத்திற்கு முன்பாக நடைபெற்றுள்ளது. இனப்படுகொலைக்கு நீதி கோரியும் காணாமல் ஆக்கப்பட்டோரை விடுதலை செய்ய கோரியும் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் போராட்டமானது இன்று மாலை 2:30 மணியளவில் சட்டத்தரணி சுகாஸ் தலைமையில் இடம்பெற்றது. டிப்போ சந்தையில் அமைந்துள்ள ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள யுத்த வெற்றி நினைவு சின்னம் அமைந்துள்ள பகுதியில் ராணுவத்தினரால் சிறுவர் பூங்கா அமைக்கப்படும் நிலையில் குறித்த எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் போராட்டத்துக்கான காரணத்தை கேட்டு அமைதிப்படுத்த முனைந்தனர். இதன்போது அமைதியின்மை ஏற்பட்டது. தொடர்ந்து வீதி போக்குவரத்துக்கு இடமளித்து போராட்டம் செய்ய போலீசாரால் அனுமதிக்கப்பட்டது. தொடர்ந்து ராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ள குறித்த பகுதியை சுற்றியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் பிரதான வாயிலை மறித்து அமர்ந்தவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். டிப்போ சந்தையில் அமைந்துள்ள ராணுவ வெற்றி சின்னம் அமைந்துள்ள வளாகத்தில் சிறுவர் பூங்கா ராணுவத்தினரால் அமைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியிலிருந்து முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த நினைவேந்தல் ஊர்தியை புதுக்குடியிருப்பு போலீசார் இடைநடுவில் மறித்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இறுதி யுத்தத்தில் மக்கள் பட்ட துன்பங்களை காட்சிப்படுத்தி சுமந்தபடி ஊர்தியானது முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த போது புதுக்குடியிருப்பு போலீசார் இடையில் மறித்து குறித்த ஊர்தியை சோதனையிட்டுள்ளனர். அதன் பின்னர் சாரதியிடம் உளவு இயந்திரத்தின் ஆவணங்களை காண்பிக்குமாறு கூறி குறித்த ஆவணங்களை தொலைபேசியில் புகைப்படமும் எடுத்துள்ளனர். மேலும் குறித்த ஊர்தியை போலீசார் நீண்ட நேரமாக வழிமறித்து பின் செல்லுமாறு அனுமதித்துள்ளதால் சற்று நிமிடம் அந்த இடத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கும் சபதத்தை மே மாதம் 18ஆம் தேதி இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவிடத்தில் நிறைவேற்றுவதற்கு அனைத்து தமிழ் மக்களும் அணிதிரள வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், 75 வருட காலமாக ஆட்சிப்பீடம் ஏறிய எந்த ஒரு அரசாங்கமும் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு விடயங்களை முன்னெடுத்துச் செல்லாத நிலையில் தமிழ் மக்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலுடன் இறுதி யுத்தம் நிறைவடைந்த நிலையில் முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளின் 15வது நினைவேந்தல் இன்றைய தினம் இடம்பெற உள்ள நிலையில் அனைத்து தமிழ் மக்களும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற சபதத்தை எடுக்க வேண்டும். இலங்கை சுதந்திரமடைந்த காலம் முதல் ஆட்சிக்கு வந்த சிங்கள அரசாங்கம் தமிழ் மக்களை கொலை செய்து துன்புறுத்தி மற்றும் பெண்களை பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாக்கி அட்டூழியங்களை செய்து வந்துள்ளது. தமிழ் தலைவர்கள் ஜனநாயக வழியில் தமிழ் மக்களின் உரிமைக்காக போராடிய போது சிங்கள அரசாங்கம் அவர்களை கொலை செய்த நிலையில் 1980க்கு பின்னர் தமிழ் மக்களின் உரிமைக்காகவும் இருப்புக்காகவும் தமிழ் இளைஞர் யுவதிகள் ஆயுதம் ஏந்துவதற்கு நிர்பந்திக்கப்பட்டனர். தமிழ் மக்களின் உரிமைக்கான ஆயுத போராட்டத்தை ஒடுக்குவதாக கூறிய சிங்கள அரசாங்கம் ஒட்டுமொத்த தமிழினத்தையும் அழித்த வரலாறே மிஞ்சியது. எமது வரலாற்று நிகழ்வான இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சிவாரத்தை குழப்பும் நோக்கில் காவியுடை தரித்த இந்திய புலனாய்வு அமைப்பு செயற்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த அமைப்பின் செயற்பாடுகள் தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். முள்ளிவாய்க்கால் ஏற்பாட்டு குழுவுக்கு நாம் ஒன்றை கூற விரும்புகிறோம். நாங்கள் பலமுறை வலியுறுத்தினோம். முள்ளிவாய்க்கால் நினைவு வார இறுதியில் எமது உறுதிமொழியாக ஒற்றை ஆட்சியை நிராகரிப்போம், 13வது திருத்தத்தை நிராகரிப்போம், நல்லாட்சி அரசாங்கத்தில் கொண்டு வந்த ஐக்கிய ராஜ்ய என்ற இடைக்கால வரவை நிராகரிப்போம் என உறுதிமொழி எடுக்குமாறு கூறியிருந்தோம். அது நடைபெறவில்லை. ஆகவே எமது பயணத்தை யாரும் திசை மாற்றக்கூடாத நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை எமது மக்கள் புறக்கணிப்பதோடு இந்திய காவிய புலனாய்வாளர்கள் தொடர்பிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவதே சிறந்தது, அவருக்கே சவாலை எதிர்கொண்ட அனுபவம் உள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். புதிய அரசியல் கூட்டணிகள் விரைவில் உதயமாகும். எனவே மக்கள் நலன் சார்ந்த அதேபோல எமது கொள்கையுடன் ஒத்துப்போகக்கூடிய தரப்புடன் இணைந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பேன் என அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தற்போது சுயாதீனமாக செயற்படுவதுடன் நிமல் லான்சா தரப்புடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுஜன பெரமுன கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தை மீண்டும் அனுராதபுரம் மாவட்டத்தின் கலாவவ தொகுதியில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 26ஆம் தேதி பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன் பல சந்தர்ப்பங்களில் இதுபோன்ற பிரச்சாரங்கள் வெவ்வேறு வழிகளில் முன்னெடுக்கப்பட்டன. குறிப்பாக ராஜபக்சவின் கோட்டையான தங்காலையில் தொடங்கிய பிரச்சாரம் இடைநடுவில் முடங்கியுள்ளதாக உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. கல்முனையை துண்டு துண்டாக உடைப்பதற்கு நான் தயார், இதற்கு தமிழ் தலைவர்கள் தயாரா என பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி HMM Harris கேள்வி எழுப்பியுள்ளார். கல்முனை மாநகர கேட்போர் கூடத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில், நான் பயமின்றி குறிப்பிடுகின்றேன், உலகமே நிற்கின்றது, நாடு பிரியக்கூடாது. ஆனால் நான் இந்த நகரத்தின் மக்கள் தலைவன் சொல்லுகிறேன், கல்முனையை நாங்கள் பிரிப்போம், இதற்கு தைரியமுள்ள தமிழ் தலைவர்கள் முன்வரட்டும். கொழும்பு மாநகரம் இருக்கின்றது, அங்கு இருக்கின்ற வெள்ளவத்தை மற்றும் இருக்கின்ற தமிழ் பிரதேசங்களை வைத்து அங்குள்ள மாநகரத்தை தமிழர்களுக்காக பிரித்து கொடுப்பதற்காக குறைந்தது ஒரு முகநூல் பதிவை ஏனும் இவர்களால் போட முடியுமா? கல்முனையில் உள்ள விசேட அம்சம் என்னவென்றால் 4 சமூகங்கள் இருக்கின்றது, அவர்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். எனவேதான் தமிழ் இளைஞர்கள், புத்திஜீவிகள் நாங்கள் இணைந்து இந்த மக்களுக்காக ஒற்றுமையாய் பயணிக்க வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டி இருக்கின்றது. அதற்காக அழைப்பை நான் விடுக்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
ரத்தினபுரி KS தோட்ட பகுதியில் ஓய்வு பெற்ற தோட்ட தொழிலாளர் ஒருவரை குறித்த தோட்டத்தின் பிரதி முகாமையாளர் தாக்கியுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. காணி பிரச்சினை ஒன்றை அடுத்து நேற்றைய தினம் குறித்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கானதாக கூறப்படும் நபர் தற்போது கொலன்ன பிரதேசத்தில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த தாக்குதலுக்கு அந்த பகுதியில் உள்ள மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். முன்னதாக ரத்தினபுரி தும்பரை 82ஆம் இலக்க தோட்ட பகுதியில் தொழிலாளர்கள் இருவர் தோட்ட பிரதி முகாமையாளரால் தாக்கப்பட்டிருந்தனர். இவ்வாறான பின்னணியில் KS தோட்ட பகுதியில் ஓய்வு பெற்ற தோட்ட தொழிலாளர் ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். கெக்கிராவ பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு 2 மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் இருவர் உட்பட மூவர் சிகிச்சைக்காக கெக்கிராவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் மேலதிக சிகிச்சைக்காக தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் தம்புள்ளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் கெக்கிராவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். துப்பாக்கி சுடுதல் பயிற்சிக்காக போலீஸ் துப்பாக்கி சுடுதல் பயிற்சி நிலையத்திற்கு சென்றிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக நிக்கவரட்டிய தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். குளியாப்பிட்டிய போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் குளியாப்பிட்டிய போலீஸ் பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் குழுவுடன் இணைந்து நிக்கவரட்டிய குலுகல்ல பிரதேசத்தில் உள்ள போலீஸ் துப்பாக்கி சுடுதல் பயிற்சி நிலையம் ஒன்றுக்கு சென்றிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிக்கவரட்டிய தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கல்மடு குளத்தில் விடப்பட்ட மீன் குஞ்சுகளின் அறுவடை காலம் நெருங்கியுள்ள நிலையில் அதன் அறுவடை ஆரம்ப நிகழ்வை இன்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைத்துள்ளார். தேசிய நன்னீர் மீன் உற்பத்தியினை மேம்படுத்துவதுடன் உணவு பாதுகாப்பு மற்றும் போசணையை உறுதி செய்யவும் கிராமிய மக்களின் வாழ்வாதாரத்தினை வளப்படுத்துவதையும் நோக்காக கொண்டு இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இதனூடாக கல்மடு பகுதியைச் சேர்ந்த 75க்கும் மேற்பட்ட நன்னீர் மீன்பிடி குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கோடு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினால் கடந்த ஜனவரி மாதம் சுமார் 1 லட்சம் மீன் குஞ்சுகள் விடப்பட்டிருந்தன. அத்துடன் நன்னீர் மீன்பிடியாளர்களின் நலன் கருதி அவர்களது தொழில் நடவடிக்கைகளுக்காக சிறு படகுகளும் அமைச்சரால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. முன்பதாக நாட்டில் நடைபெற்று வந்த பயங்கரவாத யுத்தம் உக்கிரமடைந்திருந்த 2008ஆம் ஆண்டின் இறுதிப் பகுதியில் புலிகளால் திட்டமிட்ட வகையில் உடைக்கப்பட்ட இந்த கல்மடு குளமானது விவசாயம் மற்றும் நன்னீர் மீன்பிடி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் முயற்சியால் நீர்ப்பாசன செழுமை திட்டத்துக்கு அமைய உலக வங்கியின் நிதி ஒதுக்கீட்டில் 800 மில்லியன் செலவில் புனரமைப்பு செய்யப்பட்டது. இதனையடுத்து குறித்த குளத்தில் நன்னீர் மீன்பிடியாளர்களின் நலன் கருதி மீன் குஞ்சுகள் விடப்பட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த மீன்களின் அறுவடை காலம் வந்துள்ள நிலையில் இன்று மாலை கல்மடு குளத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்த அமைச்சர் குறித்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.